குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் தங்கம் விலை இப்போது புதிய உச்சம் அடைந்துள்ளது. இந்த ஆண்டு துவக்கத்தில் ஒரு சவரன் தங்கம் 47,000 ரூபாய்க்கு விற்பனையானது. 7 மாதங்களில் 8,000 ரூபாய் உயர்ந்து இப்போது 55,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை தொடர் உயர்வுக்கான காரணம், அதன் தாக்கம் குறித்து வியாபாரிகள், பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
தங்கத்தினுடைய உற்பத்திங்கிறது கிட்டத்தட்ட ஸ்டாக்னண்ட்டாக இருக்கக்கூடியது. உற்பத்தி பெருக்கம் என்பது தங்கத்தில் அவ்வளவா இல்லை. ஸோ உற்பத்திங்கிறது ஒரு ஸ்பெசிஃபிக் அளவு தான் இருக்கும்ன்ற பட்சத்தில் உங்களுக்கு மார்க்கெட்டில் வரக்கூடிய சப்ளை ஒரே அளவில் தான் இருக்கும். ஸோ டிமாண்ட் மாறும்போது விலை மாற்றங்கள் வரும். இப்போ உற்பத்திக்கும் டிமாண்டுக்கும் உள்ள அந்த கேப்பை வந்து சில நேரங்களில் ரீசைக்ளிங் ஃபில் பண்ணலாம். அப்பவும் அது வந்து ஒரு பார்ட் தான் அதை ஃபில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது. சமீப குவார்ட்டர்ஸில் நிச்சயமாக கண்ட்ரீஸினுடைய சென்ட்ரல் பேங்க்ஸ் தொடர்ந்து தங்கம் வாங்குகிறார்கள். உதாரணத்துக்கு ரிசர்வ் வங்கி வாங்கிக்கிட்டே இருக்கு தொடர்ந்து. ரிசர்வ் வங்கியோடு இணைந்து இன்னொரு பேங்க் ஆஃப் சைனா என்ற சென்ட்ரல் பேங்க்கும் நிறைய தங்கம் வாங்கியது. ஆனால் சமீப வாரங்களில் பேங்க் ஆஃப் சைனா தன்னுடைய தங்கம் பர்ச்சேசஸை நிறுத்தி இருப்பதாக தகவல்கள் கசிகின்றன. ஆனால் ரிசர்வ் வங்கி தொடர்ந்து தங்கம் வாங்குவதாகத்தான் நமக்கு தெரிகிறது. ஸோ இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் நிறைய வந்து கோல்டை வாங்கும்போது அவங்க டன் கணக்கில் வாங்குவாங்க. அவங்க வந்து சடனாக வந்து மார்க்கெட்டில் வாங்கும்போது நிச்சயமாக அது வந்து டிமாண்டை வந்து ஏற்றி விட்டுரும். மற்றபடி நுகர்வுக்காக ஆபரண தங்கம் வாங்குவோர்கள், முதலீட்டுக்காக தங்கம் வாங்குவோர்கள், இவர்கள் வாங்குவார்கள். சென்ட்ரல் பேங்க்ஸ் வாங்கி விலை ஏறும் என்ற எதிர்பார்ப்பில் ஸ்பெகுலேட் பண்ணுறதுக்காக வாங்குறவங்க, இப்படி பல பேர் தொடர்ந்து தங்கத்தை வாங்கி வருகிறார்கள். எல்லாருமா சேர்ந்து தான் இந்த விலையேற்றத்திற்கு காரணமாகிறார்கள். சப்ளை இப்போ எப்படி அதிகரிக்கலாம்னா, மைன்ஸ் வந்து தங்களுடைய ப்ரொடக்ஷனை கணிசமாக உயர்த்த வேண்டும். ஆனால் அந்த கோல்டு மைன்ஸினுடைய மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரியை படிக்கும்போது அவங்க அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷனை உயர்த்துவதாக தெரியவில்லை. எப்போ அவங்க உயர்த்துவாங்க தைரியமா அப்படின்னாக்கா, கோல்டினுடைய ப்ரைஸ் ஒரு குறிப்பிட்ட விலைக்கு மேலே, அதாவது $2,500 பர் அவுன்ஸை தாண்டினா அவங்க உயர்த்துவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே போல் ரீசைக்ளிங்கும் எதிர்பார்த்த அளவுக்கு அதிகரிக்கவில்லை. அதனால தான் இந்த விலை உயர்வு தொடர்ந்து நடந்து வருகிறது. ஆனால் இந்த இடத்துலேருந்து விலை உயர்வு என்பது நடக்க வேண்டும் என்றால் அது இன்னும் ஒரு ஸ்பெகுலேட்டிவ் ஃபீவர் வந்து எல்லாரும் வந்து குறிப்பிட்ட குறுகிய கால மூமெண்ட்ஸை நம்பி பணத்தை போட்டால் தான் அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படி நடப்பதற்கு வாய்ப்புகள் இப்போ கொஞ்சம் தெரியுது. இப்போ Chinese central bank, bank of China வாங்குறதை நிறுத்திட்டாங்க. நாளைக்கு ஆர்பிஐயும் நிறுத்தி இன்னும் 4-5 சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து பர்ச்சேஸை குறைச்சிட்டா அப்போ வந்து நுகர்வு மற்றும் தனிநபர் முதலீடு, அதாவது தனியார் முதலீடு, இந்த ரெண்டு விஷயங்கள் தான் வந்து கோல்டுக்கு டிமாண்டை ஏற்படுத்தும். சப்ளை உயர்ந்து டிமாண்டு இந்த மாதிரி குறைஞ்சதுனாக்கா அப்போ அந்த காலகட்டத்தில் தங்கம் விலை இறங்கலாம். பட் இப்போ பார்த்த மொத்த உயர்வும் மறுபடியும் ரிவர்ஸ் ஆகுமா அப்படின்னாக்கா அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன்.
உலகம் முழுதும் ஜியோ பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் தான். அட் the same time எல்லா இடத்துலையும் வந்து வார், அதாவது யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லா இடத்துலையும் வந்து ஒரு போர் சூழ்நிலை மற்றும் எந்த இடத்துலையும் ஒரு அமைதி இல்லை. அது at the same time actually எந்த மாதிரி இது மாதிரி அமைதி இல்லாத சூழ்நிலையெல்லாம் மக்கள் வந்து எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தங்கத்தில் மாற்றுவாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய கண்ட்ரீஸும் வந்து தங்கத்தில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தங்கத்திலேயே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது ஒரு காரணம். மற்றும் ஆக்சுவலி இப்போது நடந்து முடிந்த பிரிட்டன் உடைய எலெக்ஷன், இப்போ நடக்க போகிற யூஎஸ் எலெக்ஷன், இது எல்லாமே வந்து இதை நோக்கி தான் போகும். அப்போ வந்து ஸ்டெபிலிட்டி இல்லாத ஒரு இடத்துல ஸ்டெபிலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் தங்கம் மட்டும்தான். ஸோ எல்லாருமே அவங்களுடைய முதலீட்டை தங்கத்தை நோக்கி தான் செலுத்துவாங்க. அதனால் அது ஒரு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது இந்த விலையேற்றத்துக்கு. இன்னும் அதிகமாகும். ஆக்சுவலி குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் ஆக்சுவலி இதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா, நீங்கள் விலையேற்றத்தை வந்து பார்த்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா வாங்குறவங்கள விட வாங்கியவர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆக்சுவலி அவங்க வாங்கி வச்சிருக்க பொருட்களுடைய விலைகள் வந்து ஏறும்போது அவங்களுடைய சொத்தின் மதிப்பும் அவங்க கையில் வச்சுக்கூடிய தங்கத்தின் மதிப்பும் ஏறும்போது எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. அட் the same time வாங்குறவங்களும் சந்தோஷம் தான் படணும். ஏன்னா இனி வரும் காலங்களில் இது ஏறிக்கொண்டே இருக்கும். அதனால நீங்கள் எப்போ வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்பயே வாங்கிடுங்க. இந்த விலையேற்றம் வந்து வியாபாரத்துக்கும் உங்களுடைய தேவைகளுக்கும் எந்த ஒரு தடையாகவும் நீங்கள் நினைக்காதீங்க. ஆக்சுவலி இனிமேல் வரும் காலங்களில் இதை விட அதிகமாக விலையேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆக்சுவலி எங்களுடைய ஃபோர்காஸ்ட், அதாவது நாங்கள் வந்து ஒரு இந்தியன் லெவலில் Indian Bullion Jewellers Association actually புல்லியனை சார்ந்து நாங்கள் ஒரு பெரிய ஒரு கணக்கிட்டு சில தரவுகளையும் வைத்து தான் சொல்கிறோம். இது வந்து இன்னும் விலையேற்றத்துக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது தவிர குறையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இல்லை, ஆக்சுவலாக இப்போ இருக்க ஜுவல்ஸோட கண்டிஷன் பார்த்தீங்க அப்படின்னா வாங்க முடியான்ற ஒரு நிலமை தான் இருக்குது. பட் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேவிங் ஸ்கீம் அந்த மாதிரி பண்ணி வேணால் பண்ணலாம். ஏன்னா எல்லாம் அது இல்லாமல் இப்போ நீட் வந்து நிறைய இருக்குது. எல்லாருமே வந்து கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்ற கான்செப்ட்னால எந்த ஒரு விஷயம் அப்படின்னாலும் கோல்டு ரொம்ப தேவைப்படுது. ஸோ கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுறதுனால வாங்கி தான் ஆகணுன்ற ஒரு நிலைமை நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அவ்வளோதான். ரேட்டை பற்றி இப்போ மக்கள் கவலைப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ ரேட்டு போனாலும் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ வாங்குறது என்னை பொறுத்தவரைக்கும் கோல்டு வாங்குறது பெஸ்ட்டு, நல்லது தான். இனிமேல் விலை ஏறுமா இறங்கும்னு சொல்ல முடியாது சார். பட் இனிமேல் ஏறிட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸில் பார்த்தாலே ரொம்ப ரேட்டு ஏறிடுச்சு, குறையிற மாதிரி தெரியல. பட் இப்போ இந்த ரேட்டுக்கு வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லதுன்றது ஒரு விஷயம். அது இல்லாமல் எல்லாருமே ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் கோல்டு வாங்கி தான் சார் ஆகணும். நம்ம இதெல்லாம் எல்லாமே வாங்கி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. வேறு சில்வர்லாம் மட்டும் ஏற்ற மாட்டாங்க இல்லையா? ஸோ கோல்டு கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணுன்றது கான்செப்ட்.
அதனால வாங்குறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு ரெண்டு பொண்ணுக்குனால எப்படி சேர்க்க முடியும்னு தெரில. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் வந்து வாங்கி வைக்கிறதுனால பின்னால் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் வாங்குறேன். ஏன்னா நாளடைவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை ஏறி போயிருக்கு, அந்நேரத்துக்கு வாங்க முடியாது. அதனால் கிடைக்கிறப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சா தான் பிற்காலத்தில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணுறது. இன்னும் ஏறும் பயப்படாமல் சரி, ஏறிட்டே இருக்க தானே வாய்ப்பு இருக்குது, இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல உங்களுக்கு.
விலை அதிகமாக இருக்குது, குறைஞ்சா நல்லா இருக்கும்.
கேமரா பார்த்து சொல்லுங்க.
இப்போது கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் மாறதால நாங்கள் வந்து எதிர்பார்த்தோம் விலை இன்னும் கம்மி ஆகுன்ட்டு. ஆனால் நாளைக்கு நாளைக்கு இன்க்ரீஸ் ஆகினே இருக்குது. எங்கள் மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியானா கொஞ்சம் டேக்ஸ் எல்லாம் கம்மி பண்ணாங்கன்னா, ஜிஎஸ்டிலாம் கம்மி பண்ணாங்கன்னா, இல்லை ஜிஎஸ்டி இல்லைன்னா கூட நல்லாயிருக்கும் சார். சேவிங் ஸ்கீம் வந்து நாங்கள் போட்டிருக்கோம் சார். மந்த்லி ஸ்கீமும் போட்டிருக்கோம், அதே மாதிரி ஃபிக்ஸடும் போட்டிருக்கோம். அது மாதிரி கொஞ்சம் இன்க்ரீஸ் டேக்ஸ் இல்லாமல் பண்ணால் கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாச்சுன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும் சார் எங்களுக்கு.
Thank you.
அதே மாதிரி சேவிங் ஸ்கீமில் கூட 11 மந்த்ஸ்ன்றது வந்து எவ்வளோ வேணாலும் கட்டலான்ற மாதிரி இருந்தாலும் நல்லாயிருக்கும். இந்த ஃபிக்ஸட் பண்ணியிருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து 10,000 தான் மினிமம் கட்டணும்னு, அதுக்கு மேலே கட்ட முடியாது. அது மாதிரி ஜாஸ்தி பண்ணாலும் நல்லாயிருக்கும்.